இது தசம எண்களின் வகுத்தல் என்பது பற்றிய வீடியோவின் இரண்டாவது பகுதியாகும். இந்த பிரிவில் ஒரு தசம எண்ணை மற்றொரு தசம எண்ணால் எவ்வாறு வகுப்பது என்று பார்ப்போம். இதற்கு ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். 3.2ஐ 0.4ஆல் வகுக்க வேண்டும். தொடர்வதற்கு முன் இந்த எண்களை தொகுதி மற்றும் பகுதிகளாக எழுதுவோம். இதன் பொருள் நான் அதை 0.4 என்பதன் மேலே 3.2 என்று எழுத வேண்டும். ஒரு தசம எண்ணை மற்றொரு தசம எண்ணால் வகுப்பது எப்படி என்று நமக்கு தெரியாது. ஆனால் சென்ற பகுதியில் ஒரு தசம எண்ணை ஒரு முழு எண்ணால் வகுப்பது எப்படி என்பதை கற்றுக்கொண்டோம். அதாவது நாம் எப்படியாவது 0.4ஐ முழு எண்ணாக மாற்றினால் இந்த வகுத்தலை நம்மால் செய்ய முடியும். நாம் இதை எப்படி வகுக்கலாம்? 0.4ஐ ஒரு முழு எண்ணாக மாற்ற வேண்டும். அதாவது அதை 4ஆக மாற்ற வேண்டும். இதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அதன் தசம புள்ளியை வலதுபுறமாக நகர்த்த வேண்டும். பின்னர் அது 4ஆக மாறும். எனவே அதை வலது பக்கத்திற்கு நகர்த்த நாம் அதை 10ஆல் பெருக்க வேண்டும், சரியா? ஆனால் ஒரு பின்னத்தின் பகுதியை ஒரு எண்ணால் பெருக்கினால் அதன் எண்ணின் மதிப்பு மாறாமல் இருக்க அதன் தொகுதியை அதே எண்ணால் பெருக்க வேண்டும் என்பதை நாம் பின்னங்களில் கற்றுக்கொண்டோம். எனவே நாம் தொகுதி மற்றும் பகுதியை 10ஆல் பெருக்கினால் நமக்கு ஒரு சமமான பின்னம் கிடைக்கும். இது 32 வகுத்தல் 4 ஆகும். அதாவது 32ஐ 4ஆல் வகுக்க வேண்டும். அதன் பின் நமக்கு விடை கிடைக்கும். 4 முறை 8 என்பது 32 என்பதை நாம் அறிவோம். எனவே இதன் விடை 8. இது மிகவும் எளிதானது இல்லையா? இரண்டு எண்களையும் 10ஆல் பெருக்கியவுடன் அது முழு எண்களின் வகுத்தல் போல ஆகிவிட்டது. இதற்கு நாம் பயன்படுத்திய முறை வகு எண்ணை முழு எண்ணாக மாற்றுவதாகும். வகுபடு எண் என்பது நீங்கள் ஒரு எண்ணை வகுக்கும் எண்ணை குறிக்கிறது. நீங்கள் அதை சரி எப்படி செய்வது? நீங்கள் தசம புள்ளியை வலதுபுறமாக நகர்த்த வேண்டும். அதற்கு நாம் தசம இடங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப எண்ணை 10, 100 அல்லது 1000ஆல் பெருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் வகுபடு எண்ணின் தசம புள்ளியின் இடத்தை மாற்றும் போதெல்லாம் வகுப்படும் எண்ணின் தசம இடத்தின் இடத்தையும் மாற்ற வேண்டும். அதாவது வகுக்க வேண்டிய எண். எனவே வகுபடு எண் மற்றும் வகுப்படும் எண் ஆகிய இரண்டு எண்களிலும் தசம புள்ளிகளின் நிலையை மாற்றுவது முக்கியம். இரண்டு எண்களின் தசம புள்ளிகளை அகற்றாவிட்டால் இந்த படியை நீங்கள் சரியாக செய்ய முடியாது. இதனால் வகுத்தல் எளிதானதாகிறது. முழு எண்களை வகுப்பது போல வகுக்கவும்.
ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். 0.756 என்பதை 0.9 என்பதால் வகுக்க வேண்டும். இப்போது நாம் 0.9 என்பதை ஒரு முழு எண்ணாக மாற்ற வேண்டும். இதற்கு நாம் தசம புள்ளியை வலதுபுறமாக நகர்த்த வேண்டும். அதாவது அதை 10ஆல் பெருக்குவோம். நாம் தசம புள்ளியை 0.9 என்பதன் வலதுபுறத்திற்கு ஒரு இடத்திற்கு நகர்த்தினால் 0.756க்கும் அதையே செய்ய வேண்டும். அதாவது நமது வகுத்தல் இவ்வாறு இருக்கும். 7.56ஐ 9 என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். அதை எப்படி செய்வது என்று நமக்கு தெரியும். இப்போது நாம் வகுத்தலை செய்வோம். 9ஐ 0த்தால் பெருக்கினால் விடை 0 கிடைக்கும். கீழே 7 எழுதுகிறோம். முழு எண் பகுதியும் வகுப்பட்டதால் நாம் ஈவு பகுதியில் ஒரு தசம புள்ளியை வைத்து 5ஐ கீழே கொண்டு வருகிறோம். 9ஐ 8ஆல் பெருக்கினால் 72 கிடைக்கும். மீதமுள்ள எண் 3. பின்னர் 6ஐ கீழே கொண்டு வாருங்கள். 9ஐ 4ஆல் பெருக்கினால் 36 கிடைக்கும். மீதமுள்ளவற்றில் 0 மட்டுமே எஞ்சியிருக்கும். எனவே நமது விடை 0.84. இன்னும் சில உதாரணங்களை காண்போம். அதே இரண்டு படிநிலைகளை பயன்படுத்தி இந்த உதாரணங்களுக்கு விடை காண்போம். முதல் உதாரணம் 8ஐ 0.25ஆல் வகுக்க வேண்டும். நாம் தசம புள்ளியை இரண்டு இடங்கள் வலதுபுறமாக 0.25இல் நகர்த்த வேண்டும். 8 என்ற எண்ணிலும் அதையே செய்கிறோம். அதாவது நாம் அதை 100ஆல் பெருக்குகிறோம். இந்த வகுத்தல் இவ்வாறு இருக்கும். 800 என்பதை 25ஆல் வகுக்க வேண்டும். இப்போது நீங்கள் இங்கே என்ன செய்ய போகிறீர்கள்? இதில் தசம புள்ளி இல்லை. இது முழு எண்களை வகுப்பது போன்றதே. இது மிகவும் எளிதானது. 3 முறை 25 என்பது 75. மீதமுள்ளவை 5. பூஜ்ஜியத்தை கீழே கொண்டு வாருங்கள். 25ஐ 2ஆல் பெருக்கினால் 50. பின்னர் 50 கழித்தல் 50 என்பது பூஜ்ஜியத்திற்கு சமம். எனவே இதன் விடை 32.